Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர் டாக்டர் ராமசுப்ரமணியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் ஜீவா.
சார், நேற்று அதிகாலை நடந்த என்கவுண்டர் இன்று பேசுபொருளாக இருக்கிறது. அரசியல் தளத்திலும் மிகப்பெரிய அளவில் எதிர்க்கட்சிகள் அதற்கு விமர்சனங்களை முன்வைச்சிருக்கிறாங்க. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, அந்த படுகொலை ஒரு மிகப்பெரிய அதிர்வை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து சரணடைந்தார்கள். இன்னும் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரியான விமர்சனம் வந்தது. ஆணையர் மாற்றப்பட்டார். புது ஆணையர் அருண் அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார்கள். இந்த நிலையில் இந்த என்கவுண்டர் நடந்திருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க? பலர் வந்து அவர் ஆணையராக பொறுப்பேற்றவுடனே தன்னுடைய அதிரடியை தொடங்கி விட்டார், இது தொடக்கம்தான், இனி இந்த மாதிரி வேகத்தில் இருக்கும், ஏன்னா ரவுடிகளுக்கு புரிகின்ற மொழியில் நான் சொல்லுவேன் அப்படின்னு அவர் சொன்னதை வந்து இப்போ கோட் பண்ணி பலர் அதை பாராட்டுறாங்க. ஆனால் எதிர்க்கட்சிகள் வந்து சாட்சியை கலைச்சிட்டாங்களா, எதனால் திமுக அவங்கள தப்பிக்க விட்டது, எதனால் அவங்கள என்கவுண்டர் பண்ணுதுங்கிற மாதிரி கேள்விகளை எதிர்க்கட்சிகள் பாஜக அது மாதிரியான கட்சிகள் முன்வைக்கிறாங்க. நீங்கள் அந்த என்கவுண்டர், போலீஸுடைய செயல்பாடு, இதை எப்படி பார்க்கணும், எப்படி புரிஞ்சுக்கணும்னு பார்க்குறீங்க?
சார், இது இதை பற்றி பேசணுன்னா ரெண்டு விஷயத்தை நாம் பேசியாகணும் சார். ஏன்னா இதுதான் அடிப்படையாக தமிழ்நாடு முழுக்கலும் பேசப்பட்டது. இன்னும் சொல்ல போனால் இந்தியா முழுக்கலுமே ரொம்ப அதிர்வலைகளை ஏற்படுத்திய விஷயங்கிறது ஒன்று, அந்த கள்ளச்சாராய சாவு, ஒரு அறுபது பேருக்கு மேலே செத்து போனாங்க. அந்த சமயத்தில் என்ன சார் சொன்னாங்க எதிர்கட்சிகள்லாம்? இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடக்கின்றதே, இதெல்லாம் அரசாங்கத்துக்கு தெரியாதா? அல்லது அந்த போலீஸ் அதிகாரிகள் அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியாதா? அவரெல்லாம் எப்படி இருந்தார்கள்? இந்த மாதிரி சமூக விரோதிகளை உடனே சுட்டு கொல்லணுமா வேண்டாமா? இவர்களெல்லாம் எப்படி விட்டு விட்டார்கள் அப்படின்னு பெரிய பயங்கரமான கூக்குரல்கள்லாம் அப்போ வந்து கடுமையாக போலீஸை சாடினார்கள். இவங்க எதுவுமே பண்ண மாட்டேன்றாங்க, மெத்தனமாக இருக்கின்றார்கள், எல்லாம் அவங்க கையூட்டு பெறுவதில் தான் ரொம்ப கெட்டியார்களாக இருக்காங்களே ஒழிய இந்த மாதிரி விஷயங்களில் அவங்க கோட்டை விடுகின்றார்கள், வேணும்னே செய்கிறாங்க, இந்த மாதிரி போனால் போட்டோம், கள்ளச்சாராயத்தில் செத்து போனால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பேசினாங்க. சரி, அதுதான் பெருசாக ஆச்சுன்னா அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, இது ஒரு மிகப்பெரிய துரதிருஷ்டவசமானது. டெஃபினட்டாக யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது வந்து இந்த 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 மாதிரி படுபாதக செயல்களை யாருமே ஏற்றுக்கொள்ளவே இயலாது. அதுக்கு என்ன சொன்னாங்க? அவர் அப்பேற்பட்ட ஒரு தேசிய அளவு கட்சியை என்னுடைய மாநில தலைவர், அவருக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியலையே, அவருக்கு பாதுகாப்பான இது ஒரு பெரிய அச்சுறுத்தல், உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கின்றது அப்படின்னு இப்போ போலீஸுக்கு தெரியாதா? அரசாங்கத்துக்கு தெரியாதா? என்ன செய்யலை? ஏன் அவங்க வந்து அதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கலை? இந்த மாதிரி நடக்கும் என்று தெரிந்தால் அந்த செய்ய யார் செய்வார்கள் என்று சந்தேகத்தில் இருக்காங்களோ அவங்களால நீங்கள் கைது பண்ணணும். அதை அது மட்டும் இல்லாமல் சில நேரத்தில் என்கவுண்டர் கூட பண்ணுறது தப்பு இல்லை இப்படிலாம் பேசினாங்களா இல்லையா சார்? இப்படிலாம் பேசினாங்களா இல்லையா? ஆகவே ஸோ இந்த மாதிரி இந்த ரெண்டு இஷ்யூவும் வச்சுட்டு விக்கிரவாண்டி தேர்தல் போது அதுதான் பேசு பொருளாக இருந்தது. ஏன் நான் போலீஸ் மெத்தனமாக இருந்தது, ஏன் இந்த மாதிரி சமூக விரோதிகளை என்கவுண்டர் பண்ணலை, ஏன் அவர்கள் மீது உடனே அவங்க அவங்களெல்லாம் செய்வார்கள் என்று அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கலை அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் இவங்க தான் கொலையாளிகளே கிடையாது, வேற யாரோ உண்மையான கொலைவாளிகள், அவங்களெல்லாம் விட்டுட்டாங்க. அடையப்பா, இவங்களே இப்போ பெரிய பெரிய துப்புரிங்க சிங்கங்கள் இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் எல்லாத்தையும் சொல்லிகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி அவர் அவங்க இல்லை, இந்த ஏழு பதினோரு பேர் கிடையாது, வேற யாரோ எல்லாம் சேர்ந்து கொலை பண்ணிட்டாங்க. இவங்க வந்து இன்னசென்ட் பீப்புளை பிடிச்சி வச்சுட்டு யா உண்மையான குற்றவாளிகளை தப்பு அப்படி இப்படின்னு பேசினாங்களா இல்லையா சார்? ஆகவே இது இது வந்து இந்த மாதிரி ரெட்டன் ஆகக்கூடாது. ஒரு சமூகத்துக்கு மிகப்பெரிய கெடுதல் வருதுன்னு சொன்னால் கடைசியில் என்னாச்சு? இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் இதெல்லாம் ஏதாவது இம்பேக்ட் இருந்தது மக்களுக்கு, பொதுமக்களுக்கு நன்றாகவே தெரியும். நான் திருப்பி திருப்பி சொல்லி கொண்டிருந்தேன், அந்த விக்கிரவாண்டி தேர்தலில் குறைஞ்சது ஐம்பதனாயிரம் ஓட்டு வித்தியாசமாவது பெற்று திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னேன். அவங்க அறுபத்தி ஏழாயிரம் ஓட்டு வித்தியாசம் மிகப்பெரிய வெற்றியை பெற்று விட்டார்கள். மக்கள் இந்த மாதிரி அபத்தமான பேச்சுகளெல்லாம் புறந்தள்ளி விட்டார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஸோ அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இதனுடைய இது சம்மந்தம் இல்லைன்னா கூட நான் ஒரு ஒரே ஒரு இடைச்செருகல் மாதிரி ஒன்று சொல்லிவிடுறேன்.
ம்
இந்த விக்கிரவாண்டி தேர்தலுடைய எஃபெக்ட் என்ன இருக்க போகிறதுன்னா, பாமகவுக்கு இது ஒரு பெரிய பலத்த அடி, அவங்களுக்கு இன்னும் பெரிய அளவுக்கு ஜெயிச்சிருவாங்க அல்லது ரொம்ப வெற்றிக்கு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அதிமுக விட்டால் அவங்களுக்கு வழி கிடையாதுங்கிற ஒரே காரணத்தினாலையும் பாஜக என்கின்ற கட்சி டெஃபினட்டாக தமிழ்நாட்டில் ஏற்கவே இயலாத ஒரு கட்சி என்ற அவப்பெயர் இருப்பதை நன்றாக தெரிந்து கொண்ட காரணத்தினாலேயும் டெஃபினட்டாக பாமக பாஜக உறவு என்பது முறியும். இவர்கள் ஸ்லோவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன் அதிமுக நோக்கி அதிமுகவை நோக்கி செல்வார்கள். அதனால் ஒரு ரீஅலைன்மெண்ட் ஆஃப் பொலிட்டிக்கல் ஃபோர்ஸஸ் டெஃபினட்டாக ஏற்பட போகின்றது என்பதை நான் சொல்கிறேன்.
ம்
சரி, coming coming back to this. இப்போ இந்த நேற்றுக்கு முந்தா நாளே இந்த இந்த வீடியோ ஒன்று பாம நீங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியாது கிடையாது, வீடியோ ஒன்று அதில் வருது.
ம்
அதில் யார் கொலை பண்ணுறாங்கன்னா இந்த பதினோரு பேரும் சம்மந்தப்பட்டிருக்கின்றார்கள்.
CCTV.
உண்டா இல்லையா? CCTV கேமராலேருந்து எடுக்கப்பட்ட அந்த வீடியோ அது பரவலாக பார்க்கப்படுகின்ற இந்த இந்த யாரெல்லாம் சரண்டர் ஆனாங்களோ, யாரெல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்களோ அவங்கெல்லாம் இதில் சம்மந்தப்பட்டவர்கள் அப்படின்னு வெட்ட வெளிச்சமாக தெரிகின்றது.
ம் ம்
இவங்கெல்லாம் இவங்களே தான் பெரிய போலீஸ் அதிகாரிகள் போல, இன்னும் அப்படியே துப்பறியும் புலிகள் போல என்னவெல்லாம் பேசினாங்களே, அப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க? அடுத்ததாக அடுத்த ஸ்டேஜ் போகணுமா வேண்டாமா? இப்போ இந்த கமிஷனர் போலீஸ் சொல்கிறார், நான் அவங்களுக்கு அந்த அவங்களுக்கு நாம் அவ அவர்களுக்கு தெரிந்த மொழிகள் பதில் சொன்னால் தான் புரியும் அப்படின்னு. அப்படின்னா it is a deterrent action by the police commissioner. அதாவது என்ன அர்த்தம், அவங்களுக்கு அந்த மாதிரிலாம் சொன்னால் தான் கொஞ்சம் பயம் வருங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் இன்னும் காலேஜில் பேசுகிறாங்க அல்லது ஸ்கூலில் பேசுகிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பாருங்க, ரொம்ப நான் இதெல்லாம் பொறுத்துட்டு இருக்க மாட்டேன், நீங்கள்லாம் பண்ணுறதெல்லாம் we will not tolerate all this, then ரொம்ப சிவியர் ஆக்ஷன் நாங்கள் எடுப்போம் அப்படின்னு மாணவர்கள் மத்தியில் பேசுகிறாங்கன்னா அப்படின்னா அவங்க எல்லாரையும் அடித்து கொண்டு போடுவேன்னு அர்த்தமா என்ன? You have to behave அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதனால் கமிஷனர் போலீஸ் சொன்னது எல்லாரையும் காலி பண்ணிவிடுவேன், எல்லாரையும் என்கவுண்டர் பண்ணுவேங்கிற மாதிரி இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்கறது வெறும் போலியான பேச்சு, அற்ப அர்த்தமாக அபத்தமான அற்பத்தனமான பேச்சாக தான் நான் பார்க்குறேன். இப்போ கம்மிங் டு this, இந்த திருவேங்கடை என்ன சார் பண்ணினார்? இவர் ரொம்ப பரம பரம யோகியனா சார், இந்த கேஸில் இன்வால்வ் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு இந்த C C T V camera வீடியோவில் தெரியுது சார். இவரை எங்கேயா இந்த இந்த பொருள்கள், அதாவது இந்த கொலை செய்யறதுக்கான பொருள்களை நீங்கள் எங்கே வச்சுருக்கீங்க, எங்கே பதுக்கி வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்கள கேட்டால் அது இங்கே தான் சார் இருக்கு அப்படின்னா சரின்னு அழிச்சுன்னு போகிறாங்க அவங்க ஒரு வேன்லேயோ ஜீப்லேயோ what ever it is. அங்கே அழிச்சுன்னு போகும்பொழுது அவர் வந்து இந்த இடத்துல தான் இருக்குங்கிற மாதிரி ஒரு இடத்த காமிக்கிறார். அது மாதவம் ப பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறது தெரிகின்றது. அங்கே போகும்போது நான் என் நேச்சர்ஸ் கால் அப்படின்னா எல்லாரும் அவங்க சுற்றி நின்றுட்டே இருப்பாங்க முடியுமா போலீஸு? ஸோ நேச்சர்ஸ் கால்னா then they will allow. இப்போ இந்த மாதிரி சமயத்தில் திடீர்னு அவர் வந்து ஆயுத பிரயோகம் பண்ணுறார் அப்படின்னா எப்படி பண்ணுவார் அப்படின்னா அது அதுதான் அதுதான் பெரிய ப்ராப்ளம். அவங்க வந்து போலீஸை தாக்குகின்றதுக்கு முயற்சி செய்கின்றார், கொலை பண்ணுறதுக்கு முயற்சி செய்கின்றார். அந்த நேரத்தில் அந்த சினிமாலாம் வரும் பாருங்க, சினிமாலாம் அந்த மாதிரி மிஸ்பிஹேவ் இந்த கிரிமினல்ஸ்லாம் பிஹேவ் பண்ணும்பொழுது அவர்களை கலைப்பதற்காக, அவர்களை பயமுறுத்துவதற்காக முதல்ல என்ன செய்யணும்னா வானத்தை நோக்கி சுடணும். அதையும் தான் அதுவும் முடியலன்னு சொன்னால் உடனே காலை நோக்கி சுடணும்.
ஆமா,
இதெல்லாம் இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். இந்த மாதிரி சட்டத்தில் எங்கேயும் கிடையாது. இந்த மாதிரி வானத்தை சுடணும், அப்புறம் காலை நோக்கி சுடணும், இது மாதிரிலாம் கிடையாது. சி இந்த section ninety six to one nought six of the I P C, Indian Penal Code, அது என்ன சொல்கிறது? செல்ஃப் டிஃபென்ஸுக்காக யாரும் பலப்பிரயோகத்தை பயன்படுத்துவாங்க. இந்த என்கவுண்டர் கம்ஸ் அண்டர் that. அப்போ போலீஸ் அவங்களுக்கு அவங்களுக்கு பாதுகாப்பின்மை என்பது உணர்கின்ற நேரத்தில், அவங்களுக்கே பிரச்சனை வருகின்ற நேரத்தில் இந்த மாதிரிலாம் என்கவுண்டர் பண்ணுறத தவிர வேற என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? அதுக்கு நீங்கள் வந்து ஐயோ இவங்கெல்லாம் கலைச்சு விட்டார்கள். அரே உங்களுக்கு தான் அப்போ தான் தெரியுமே, ஏன் நீங்கள் ஓ உங்களுக்கு தான் யார் கொலை பண்ணாங்க, எப்படி கொலை பண்ணாங்க, அப்படிங்கிற விஷயங்கள்லாம் எதிர்கட்சிகள், குறிப்பாக திரு சீமான் அவர்களாக இருக்கட்டும், அதுவும் குறிப்பாக போலீஸ் அஃபிஷியலாக ஒர்க் பண்ண சூப்பரண்ட் ஆஃப் போலீஸாக இருந்த திரு அண்ணாமலையாக இருக்கட்டும், அல்லது இபிஎஸ்ஸாக இருக்கட்டும், அல்லது டாக்டர் அன்புமணி ராமதாஸாக இருக்கட்டும், அவங்களாம் இப்போ பொது வழியில் வையுங்க சார். யார் இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணினாங்க, யார் உண்மையான குற்றவாளிகள் எங்களுக்கு தெரியும் நாங்கள் அப்படின்னு அதை அந்த அந்த உண்மையை சொல்லணும். நீங்கள் ஒரு பக்கம் அரசியல் வேதாந்தங்கள்லாம் பேசுறது, இன்னொரு பக்கம் வந்து போலீஸ் அஃபிஷியலாகவே நீங்கள் அந்த உடுப்பில் வந்து உடுப்பு போடாத போலீஸ் அஃபிஷியல் மாதிரி எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேசுறது என்ன என்ன what are you trying to say? ஏ அரசியல் பண்ணுறதுக்கு
இல்லை, அவர்கள் என்ன சொல்கிறாங்க, அதாவது குற்றவாளிகளை பிடிப்பது தான் காவல்துறையின் வேலை, விசாரிப்பது நீதிமன்றத்தின் வேலை. இவங்க வந்து சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு அவரை கொலை செய்வதுங்கிறத எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இப்போ அவர் யார் என்ன அப்படிங்கிற ஒரு பக்கம் மனித உரிமை அடிப்படையில் இதற்கான உரிமை போலீஸுக்கு கிடையாது, இவங்க திட்டமிட்டு கொலை செஞ்சுருக்காங்கங்கிற விமர்சனம் எப்போவுமே என்கவுண்டர் நடந்ததுக்கப்புறம் வரும். அந்த விமர்சனம் இப்பயும் வருது. என்கவுண்டருங்கிறது சட்டத்திற்கு புறம்பான விஷயம்தான், இதை ஒவ்வொரு முறையும் இவங்க தீர்த்து கட்டுறதுக்கு பயன்படுத்திக்கிறாங்க, மக்கள் பொது புத்தியில் நல்ல பேர் வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம். இப்போ அரசியலாக பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆகா ஏதோ உண்மையை மறைச்சிட்டாங்க, அவர்கிட்ட இருந்து உண்மையை வரணும், அந்த சாட்சிகளை கலைக்க பயன்படுத்திட்டாங்கன்னு வைக்கிறாங்க. இந்த இரண்டு விமர்சனத்தையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், இந்த ஹியூமன் ரைட்ஸ்னா அபத்தமான பேச்சு சார். இதே ஹியூமன் ரைட்ஸு போலீஸ்காரங்களுக்கு உண்டா இல்லையா? நான் சொன்னேன் பாருங்க, ninety six one nought six அவங்களுக்கு அவங்கள பாதுகாக்கிறதுக்கு அவங்களுடைய உயிர் உயிருக்கு பாதுகாப்பு அவன் கொடுப்பான், அவங்கள தான் பாதுகாக்க முடியும். அவங்களுக்கு இது பெரிய பிரச்சனை வருகின்ற நேரத்தில் அவங்களுக்கு பா பாதுகாப்பு என்பது அவர்கள் தான். அதனால அவன் என்கவுண்ட் பண்ணுற மாதிரி வந்ததுன்னா இப்போ to safeguard the human rights of the police people they have to resort to this kind of action. There is no doubt about it at all. So இது ஒரு புறம் இருக்கட்டும். ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா
இல்லை, அந்த என்கவுண்டர் என்பது திட்டமிட்டு செய்யப்படுகிறது அப்படின்னு வைக்கப்படுகிற வாதத்தில் உங்களுக்கு உடன்பாடு இல்லை?
எனக்கு கிடையாது சார். ஏன்னா because இவர் ரொம்ப பரம யோகியன், அதாவது மனித புனிதர் இவர், மகாத்மா காந்தி, புத்தர், அந்த மாதிரி ஒரு ஒரு லெவலில் இருக்கக்கூடிய மனிதரா இவர். மே இவர் மேலே திருவேங்கடத்து மேலே அஞ்சு கேஸ் இருக்குது, மூணு கொலை கேஸு, அது தவிர இந்த கேஸில் வேற he is involved. அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் எப்படி நீங்கள் பேச முடியும்? இவர் ரொம்ப மனித புனிதர் மாதிரியும், இவர் ஒன்றுமே பண்ணாத ஒரு அப்பிராமணி மாதிரியும் அப்பாவி மாதிரியும் அவரை என்கவுண்டர் பண்ண தப்பு மாதிரியும் பேசினா என்ன இது? அதாவது உங்களுக்கு சமூகத்து மேலே சத்தியமாக உங்களுக்கு நல்ல எண்ணமே கிடையாதா? சமூகத்தில் அதாவது கொலையர் கொடியாரை வேந்துரத்தல் பைங்குழ் களை கட்டுவது கட்டுவதோட நேர்னு ஒரு திருக்குறள் இருக்கு. அது ராஜா டக்குன்னு பண்ணுறான், இப்போ பண்ண முடியாது. இப்போ எவிடன்சஸ்லாம் வேணும். இதுதான் இவன் தான் பண்ணினான், இந்த ஆயுதங்களை தான் பிரயோகம் பண்ணாங்க, அது அந்த இடத்துல ஒளிக்க வைக்கப்பட்டிருந்தது அப்படின்னு எல்லாம் அதை கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த எவிடன்சஸை கலெக்ட் பண்ணுறதுக்காக போலீஸ் போகும்பொழுது ஏன் காலம்பரை போனார்கள்?
ஏ கமான், அப்போ நான் இப்போ நடு பகலில் தான் போகணுமா? நீங்கள் சொல்லிக் கொடுங்களேன், அப்போ எப்படி தான் இன்னும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும் நீங்கள் சொல்லுங்களேன். நீங்கள் தான் அரசியலில் பெரிய மிகப்பெரிய அனுபவம் பெற்றவர்கள், அவ எதுவுமே தப்பு பண்ணக்கூடாது, கரெக்டாக எல்லாருக்கும் சொல்லி வாங்க இவங்களை நான் அழைச்சின்னு போகிறோம், இந்த பன்னெண்டு ராத்திரி மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு நாங்கள் அங்கே அழைத்து கொண்டோம், நீங்களும் எல்லாரும் வாருங்கள் அப்படின்னு எல்லாரையும் பொதுமக்கள்லாம் கூட தண்டோரா போட அழைச்சின்னு போகணுமா என்ன? இதெல்லாம் கலைக்கிறது ஏதோ சந்தேகம் வருது. என்ன சந்தேகம் வருது? எல்லாத்துக்கும் சந்தேகம் சொன்னா அப்ப யார் இப்ப கொலை பண்ணும்போது அதுக்கும் சந்தேகம் உங்களுக்கு, யார் இந்த இவன் தான் கொலை பண்ணல வேற யாரோ பண்ணிட்டாங்கன்னு அந்த சந்தேகம். இப்ப C C T V camera video பார்க்கும்பொழுது இவங்க தான் கொலை பண்ணியிருக்காங்க போது இல்லை இல்லை இது கூட ஒரு மா சந்தேகமா தோன்றது அப்படின்னு. அப்ப இதுல இன்வால்வ் ஆன பர்சன் அவன் எந்த இடத்துல பர்டிகுலர் பிளேஸ்ல வந்து இந்த கொலை பண்ண வேண்டிய கொலை ப பண்ணத்துக்கு உபயோகப்படுத்தப்பட்ட அந்த கொடுமையான அந்த ஆயுதங்களை எங்கேயோ வச்சிருக்காங்கன்னா அதை எடுத்து நம்ம எங்கேன்னு கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு போனான். அந்த சமயத்தில் அவர் மோசமாக அவர் நடந்து கொண்டார்கள். அந்த அவன் நடந்துட்டான், அவனை இந்த போலீஸுக்கே ஒரு அச்சுறுத்தல், அவங்களுடைய லைஃபுக்கு த்ரெட்னிங், லைஃப் த்ரெட்னிங் சுச்சுவேஷன் வரும்போது என்கவுண்டர் பண்ணாங்க. நீங்கள் என்கவுண்டரே பண்ண பண்ணணும்னு தானே நீங்கள் பல பேர் பேசினீங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் எதுக்காக நீங்கள் வச்சிருக்கீங்க? நீங்கள் உடனே ஆம்ஸ்ட்ராங் அந்த என்கவுண்டர் அந்த மாதிரி யார் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு என்கவுண்டர் பண்ணியிருந்தா டெஃபினட்டாக பெரிய அவருடைய லைஃபையே சேவ் பண்ணிடலாமே அப்படின்லாம் பேசினீங்களே, அது எப்படி பேச முடியும் நீங்கள்? அப்போ அப்போ ஒன்று ஒரு ஒரு நேற்று ஒரு தோற்றம் இன்றொரு மாற்றம், பார்த்தால் பார்வைக்கு தெரியாதுன்னு ஒரு பாட்டு வரும் பாருங்க. அது மாதிரி நேத்தி கொண்டு பேசுறது இன்னி கொண்டு பேசுறது, இந்த கொலை நடந்தது கள்ள கள்ளச்சாராயத்தினால சாவு அப்படின்னு சொன்னால் அப்போ விழுந்து பிடுங்கிறது ஏதோ வேணும்னே அரசாங்கமே செய்து விட்டாது போல குற்றம் குறையெல்லாம் சொல்ல வேண்டியது. அதெல்லாம் ஆக்ஷன் எடுத்தாச்சுன்னு சொன்னால் அதுக்கு ஏன் எடுத்தேன்னு சொல்லிவிட்டு முன்ன பின்னா மோ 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 முட்டுறது, பின்ன போனால் உதைக்கிறதுன்னு சொல்லுவாங்க பாருங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இதெல்லாம் நியாயமானதே கிடையாது சார். இது அப்சல்யூட்லி ரெடிகுலஸ். இது வந்து totally highly irresponsible statements by the political parties, particularly B J P. Even Seeman அவரை பற்றி அவர் விஷயத்துக்கு பேசுவார், அவர் வாயில் வந்தது பேசக்கூடியதான் அவர் மனுஷர். அவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர் தான் the holiest of the lot அப்படின்னு அவர் ஒருத்தர் பேசிட்டு இருப்பார். இதெல்லாம் நம்ம எனக்கு ஆச்சரியம் என்னென்னா, இபிஎஸ் உங்கள் ஆட்சியிலே தான் ஏடிஎம்கே ஆட்சியும் போது தான் நான் ரைட்டு தப்புன்னு அதை பற்றி நான் இப்போ டிஸ்கஷனுக்கு உள்ள நான் வரல. இந்த சந்தன கடத்தலில் வீரப்பன் அவனை என்கவுண்டர் பண்ணாங்களா இல்லையா? அது எந்த ஆட்சியும் நடந்தது? ஸ்டெர்லைட் இண்டஸ்ட்ரீஸ் அதை பற்றி கூட நான் இப்போ உள்ள நான் ரைட்டாக தப்பான்னு போகலாம். ஆனால் நடந்தது உண்மையா இல்லையா? பதிமூணு பேர் கொலை பண்ணாங்களா இல்லையா? இன்னசென்ட் பீப்புள் செத்து போனானா இல்லையா?
அடுத்து அந்த அது என்கவுண்டர் தானே அது. அதே மாதிரி எடுத்துட்டீங்கன்னா இந்த அயோத்தியா குப்பம் வீரமணி, அது யார் ஆட்சியில் நடந்தது சொல்லுங்க சார். அதே மாதிரி இந்த விடியார்த்தால இப்போ விடியார்த்தால வந்து இப்போ தப்புன்னு தப்புன்னு அப்படின்லாம் சொல்கிறாங்களே, இந்த வெங்கடேச பண்ணையாருன்னு சொல்லிட்டு காலம்புற நாலரை மணி அதில் படுத்துந்த ஒரு எழுப்பி கொண்டாங்களே, அது எப்படி, அது எந்த ஆட்சியில் நடந்தது? இதெல்லாம் இபிஎஸ் தனக்கு
வங்கி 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 கொள்ளையர்கள் சுட்டு கொல்லப்பட்டாங்கல்ல போலீசார், நுங்கம்பாக்கம் வங்கி ஒரு ஒரு அஞ்சு பேர், நான் வட இந்தியர்கள் நினைக்கிறேன் அவங்க.
எஸ் எஸ் எக்ஸாக்ட் அஞ்சு பேர். யா அஞ்சு அஞ்சு பேர்.
ஆமா ஆமா.
எஸ் எஸ் அது வட இந்தியர்கள். இது இதுக்கு என்ன சொல்கிறேன்னா, தனக்குன்னா ஒன்றும் அதில் தப்பு இல்லை, புறத்தியாருன்னா அதை பற்றி இப்போ குறை சொல்கிறது, இதெல்லாம் வந்து மற்றவங்களாம் பேசுகிற ரைட்டு. திரு இபிஎஸ் அவர்கள் பேசுவது என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. ஏன்னா சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டணும். இந்த மாதிரி ஒரு கொடூரமானவர்கள் இருக்கின்றார்கள், அவருடைய ப படுபாதங்களை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும். அதற்கு சில நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்னா அதை நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணணும். அது அப்ரிஷியேட் பண்ணல, அதை பற்றி கமெண்டாக அது அட்வர்ஸ் கமெண்ட்டாக பண்ணாமல் இருக்கணும் இல்லையோ. இதெல்லாம் பண்ணுறதுங்கிறது என்னால் இது ஏற்றுக்கொள்ளவே முடியாது சார். நீங்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? What is that you try to do? You want to demoralise the police department. அவங்கள எந்த ஆக்ஷன் செய்ய முன்னாடியும் போக முடியாது பின்னாடியும் போக முடியாதுங்கிற மாதிரி அவங்கள வந்து ஒரு எந்த நிலை குறைய வைக்கிறதுக்காக நீங்கள் வந்து எல்லாத்தையும் செய்யணும்னா அதற்காக நீங்கள் ஸ்டேட்மெண்ட் விடுறீங்கன்னா இது வந்து சமூகத்துக்கு நல்லதல்ல, பொதுமக்களுக்கு நல்லதல்ல, சமூக பாதுகாப்புக்கு ஏற்றதல்ல. ஒரு ஒரு பீஸ்ஃபுல் அட்மாஸ்பியர் இருப்பதற்கு நீங்கள் அந்த அட்மாஸ்பியரை விஷியேட் பண்ணுறதுக்காக நீங்கள் பல முயற்சிகள் பண்ணுறீங்க. அதனால் இது வந்து உங்கள் மீது தான் மிகப்பெரிய குற்றமாக பார்க்கப்படுகின்றது பொதுமக்களால் அப்படின்னு நான் சொல்கிறேன் சார்.
பொதுமக்கள் பார்வை, அரசியல் கட்சிகள் பேசுவதற்கான தார்மீக உரிமை இருக்கா என்பதெல்லாம் கேட்குறீங்க. ஆனால் பொதுவாக மனித உரிமை அமைப்புகள் ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, போலீஸ் வந்து சில சமயம் சாட்சிகளை கலைப்பதற்காகவும் உண்மை குற்றவாளி தக்க வைப்பதற்காகவும் கிடைச்சவனை முடிச்சிடுறது, முடிச்சுட்டு கேஸ் முடிஞ்சுன்னு சொல்கிறது மாதிரி விஷயங்களுக்காக இது பண்ணுறாங்க. பல நேரங்களில் பணக்காரர்கள் ப பணக்கார குற்றவாளிகள் தப்பிக்கப்படுறாங்க அப்படின்லாம் அந்த மனித உரிமை அமைப்புகள்லாம் அந்த பல்வேறு கேஸு, கஸ்டடி டெத்து, பல்வேறு ரிசர்ச்சில் இப்படிலாம் சொல்லியிருக்காங்களே, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு. அந்த கேஸோட இதை போட முடியாதா?
அது அதுவும் வேற, இது வேற சார். அது நீங்கள் பணக்காரன், இங்கே யார் என்ன பணக்காரன் ஏழை என்ன இருக்குது? நிச்சயமாக இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குங்கிறது ரொம்ப பெரிய பயங்கரமான வழக்கு தான் அது. அதுக்கு தகுந்தவர்களை பிடிக்கணும். அந்த தகுந்தவர்களை பிடித்ததாக இப்போ பொதுமக்களை நம்ப ஆரம்பிச்சாங்க. ஏன்னா நேற்று வீடியோ நேற்றுலேருந்து பரவலாக அது எல்லாரும் எல்லாராலும் பார்க்கப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது பணக்காரன் ஏழை அதெல்லாம் எங்கே வந்தது? இப்போ சமூகத்தில் இந்த மாதிரி சமூக விரோதிகள், கொடுங்கோலர்கள், அதாவது கொடுமையான குற்றங்களை செய்கின்ற, கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் செய்யக்கூடியவர்கள், இவர்களுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கணும். அதற்காக போலீஸ் இப்போ முனைப்பு எடுத்து செயல்பட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் நீங்கள் மனித உரிமை அது இதுன்னு சொல்லிட்டு அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கக்கூடாது, எல்லாரும் மகாத்மா காந்தி வழியில் அஹிம்சை வழியில் அவங்கள அன்னைக்கு போனால் போதும் விட்டுடணும்னு பேசினாலாம் சரியாக வராது சார். I think இவங்க பேசுவது மனித உரிமை என்பது மனித உரிமை மீறுதல் இருந்ததுன்னா டெஃபினட்டாக பேசலாம். ஆனால் இங்கே எங்கே சார் மனித உரிமை வந்தது? ஆனால் இது இதை இந்த மனித உரிமை இருக்கு, இதை மீறுதல் இருக்கு அப்படின்னு சொன்னால் நம்முடைய முதல்வர் அவர்கள் அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, if there is a human rights violation definitely that will be enquired enquired and appropriate action will be taken. அவ்வளோதான், as simple as that. சரியான ப மன ஏதாவது மனித உரிமை மீ மீறுதல் இருக்கும் என்கின்ற பட்சத்தில் ஒரு என்கொயரி நடத்தி அதை கண்டுபிடிச்சு அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் நம்முடைய முதல்வர் அவர்கள் உறுதிமொழி கொடுத்துட்டுருக்காரு. இதை நீங்கள் நம்பணும். அதை விட்டுட்டு நீ எடுத்த உடனே நீங்களே வந்து you you cannot be the judge of this case and give a judgment against the police people. That is absolutely unfair, irresponsible அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் சார்.
கண்டிப்பாக அருண் அவர்கள் சட்டம் ஒழுங்கு ஒரு விவாதத்துக்கு உள்ளானவுடனே முதலமைச்சர் அவர்களால் ஆணையராக அருண் அவர்கள் நியமிக்கப்பட்டாங்க. ச ஆணையர் நியமிக்கப்பட்டவன்னு சொன்னார், நான் கண்டிப்பாக சட்டம் ஒழுங்கு நடவடிக்கைகள் எடுப்பேன், ரவுடிகளை களைவேன்னாங்க. அந்த விதத்தில் அவருடைய கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகிருக்குங்கிற மாதிரி பலரும் விமர்சனங்கள் கருத்துக்கள்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சமூக வலைதளங்களில் அவரை பாராட்டியும் போடுறாங்க. எதிர்க்கட்சிகள் அரசியல் ரீதியாக விமர்சனமும் ரெண்டும் வந்துக்கிட்டு இருக்குது. பார்ப்போம். நீங்கள் சொன்ன மாதிரி C C T V ஆதாரத்துலேருந்து எல்லாமே உறுதியாகிருக்கு. அதற்கு பிறகுதான் இது மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதையும் செய்யக்கூடாது என்று சொன்னால் அது என்ன மாதிரியான அரசியல் என்ற உங்களுடைய கருத்து, உங்களுடைய பார்வையை இந்த என்கவுண்டர் குறித்து ரொம்ப விரிவாகவே முன் வச்சிருக்கீங்க. உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த என்கவுண்டர் குறித்து உங்களது பார்வையை விரிவாக முன்வைத்ததுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி சார். Thank you.